சசிகலா அவர்கள் கட்சியில இணையாவிட்டாலும் உங்க கூட்டணியில இல்ல இல்ல கூட்டணியில கூட்டணியில
சார், திருப்பி திருப்பி நீங்கள் கேட்ட பாருங்க, ஒரே வரி, நீங்கள் அதுக்கு இங்கே இடமில்லைன்னு ஏற் ஏற்கனவே இடமில்லைன்னு சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு.
கூட்டணியில வருவது
அதை மீண்டும் மீண்டும் அரைச்சமாகவே அரைக்க வேண்டாம். இதோட ஐம்பது வரைக்கும் நான் சொல்லிட்டேன், delhi யிலையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிக்கை வேணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி சார் அதை எப்படி அதில் வெளிப்படையாக சொல்ல முடியாது சார்.
இல்ல, எங்களுக்கு நீங்க வேற எந்தெந்த கட்சி வருதுன்னு சொன்னா எங்களுக்கு செய்தியா இருக்கும். அதுக்கு
நாங்கள் சேர்ந்த உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்க போகிறோம். அதில் அரசியல் கட்சி என்பது ரகசியமாக இருந்தால் தான் அரசியல் கட்சிக்கு அதுக்குன்னு ஒரு அந்தஸ்து உண்டு, புரியுதுங்களா? அது வந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது.
பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருவதை பத்தி ஏதாவது நேற்றுக்கு விவா- பேசப்பட்டதா? எப்ப வர்றாங்க?
அதெல்லாம் நாங்கள் அறிவிப்போம். ஏன்னா அதான் முத முத அரசியல் சூழ்நிலை பற்றி பேசியிருக்கிறோம். என்னைக்கு பாரத பிரதமரோ அல்லது மற்ற மத்திய அமைச்சர்களோ வருகின்ற பொழுது நிச்சயமாக ஊடகத்துக்கு தெரிவிக்கப்படும். அது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களும் தெரிவிப்பாங்க, நாங்களும் தெரிவிப்போம்.